எந்த ஊர்ல இருந்து வரீங்க? எத்தனை உருப்படிகள் வாங்கியிருக்கீங்க?
விளாத்திகுளம் பக்கத்துல அரியநாயபுரம்.
அரியநாயகபுரம். எத்தனை உருப்படிகள்? எத்தனை குட்டிகள்?
நான் ஒரு 4 செட்டு ஆடு வாங்கினேன்.
4 செட்டு. 2 தான் இருக்கு.
4 செட்டு, 2 செட்டு வியாபாரம் பார்த்துட்டேன்,
ஓ, வாங்கி அங்கனக்குள்ள வித்தாச்சு.
வித்தாச்சு.
அசத்திட்டீங்களா?
எப்பவுமே 10 ஆடு 15 ஆடு இருக்கும்.
சூப்பரா.
அதுகளோட கொண்டு போய் விடுறது. ஒரு 2 வாரத்துக்கு பிறகு கொண்டு வந்துக்கிறது.
இந்த ஆட்டை பத்தி சொல்லுங்க எனக்கு.
இது வந்து செவலப்போற ஆடு. அதுக்கு ஒரு கடா குட்டி இருக்கு. இதுக்கு 2 குட்டி, ஒரு குட்டி பொட்டை குட்டி, ஒரு குட்டி கடா குட்டி.
ரெண்டுக்கும் பல்லு எப்படின்னா இருக்கு?
பல்லு எல்லாம் ஆடு. வியாபாரி கேட்டது 37,500 வரை கேட்டாங்க. 1000 ரூபாய் கிடைக்கத்தான் செஞ்சு. நமக்கு இப்படி நிறம் பிடிக்கும், வீட்டுக்கு கொண்டு போறேன்.
சரி. ஓ, வீட்டுல போட்டு போட்டு வச்சுக்கலாம்னு பாத்துட்டீங்க.
போட்டு வைக்கிறது. ஆமா, நிறங்கள் தான் நல்லா குயிக்கா விற்கும்.
நேரம்னா எந்த நேரம் நல்லா டிமாண்டா இருக்கும்?
செவலப்போரு, புளியம்போரு, கரும்போரு, நெட்டுப்போக்கா இருக்கிற வியாபாரங்கள் டக்குன்னு கண்ணுக்கு பிடிக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
கஸ்டமர்கள் கண்ணுக்கு பிடிக்கும். மித்த ஆடுகள் மேல அவ்வளவான ஈர்ப்பு இருக்காது.
ஆ
செவலப்போரு இந்த மாதிரி போர் கணக்கான ஆடுகளுக்கு வந்து நல்ல ஈர்ப்பு இருக்கும்.
ஓ, அதை தான் வாங்கணும்.
அதான் வாங்கணும். 500 ரூபா கூட கொடுத்து குசாம வாங்குவாங்க. நமக்கு முதல் வீண் போக.
ம்,
நம்ம வந்து ரெண்டு விதமான ஆடு கொண்டு வந்திருக்கோண்ணா.
சரி.
அது வந்து கீழே இறால் மயிலம்பாடியும் இருக்குதுண்ணா.
மொத்தம் எத்தனை கிடாக்கள் கொண்டு வந்தீங்க?
மொத்தம் இது ஒரு 30, அது 22ண்ணா.
30 + 22 52 கிடாக்கள் கொண்டு வந்திருக்கீங்க.
22 கொண்டு வந்திருக்கிறோம். ஆமாண்ணா.
எப்படி?
ஆமா, எல்லாம் பக்ரீதுக்காண்டி குர்பானிக்காண்டி நல்ல ஒரு தரமான கிடா. குர்பானி கொடுக்கறதுக்கு உண்டான தரம் வந்து இதுல இருக்கும்.
ம்
எந்த விதமான ஒரு அடியோ காயமோ இல்ல கொம்பு உடைஞ்சதோ அந்த மாதிரி இருக்காது.
ம்
இது வந்து முழுக்க முழுக்க குர்பானிக்காண்டியே வளர்க்கப்பட்ட ஒரு கிடா.
சரி, இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு கிடா?
இது வந்து ஒன்றரை வயசு அந்த ரேஞ்சில தான் இருக்கும் எல்லாமே.
சரி.
அதான் குர்பானிக்கு வந்து ஏத்த கிடான்னு சொல்லும்போது நம்ம அதுக்கேற்ற மாதிரி தான் 2 பல்லு 4 பல்லுக்கு மேல கிடையாது தான்.
சரி, இதெல்லாம் என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? எப்படி?
இது வந்து நம்ம வந்து இந்த கிடாவை பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், இது வந்து 27 சொல்றோம்.
ம், சரி.
ஒரு 25 அந்த ரேஞ்சில் வந்தா கொடுத்துருவோம்.
ஆ ஆ
அப்புறம் வந்துட்டு அந்த இருக்க பெரிய வெட்டுலாம் பார்த்தீங்கன்னாலே தெரியும், அதெல்லாம் வந்து 27 25க்கு கொடுத்துருவோம் பார்த்துங்க.
சரி.
மற்றபடி இந்த மாதிரி கிடாலாம் வந்து 13 14 15 அந்த மாதிரி நம்ம ரகத்துக்கு ஏற்ற மாதிரி அப்படி கொடுத்துருவோண்ணா.
ம் ம் ஒவ்வொரு கடையும் ஒவ்வொரு ரேட்ல கிடக்கு.
ஆமா, ஒரு ரேட்ல கிடக்குதுண்ணா.
விலையை அனுசரிச்சு வந்தால் கொடுக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா, அனுசரிச்சு வந்தா கொடுத்துருவோம்ண்ணா.
எப்படின்னு இருக்கு பக்ரீத் விற்பனை எப்படி இருக்கு?
பக்ரீத் விற்பனை போன வருஷத்தோட கொஞ்சம் டல்லா தான் இருக்குது. போன வருஷம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
பொம்மரியா இருந்துச்சு. ஆடு நான் கெடாமரியோட பிடிக்கணும்னு வந்தோம். ரெண்டு குட்டியும் கெடாமரியோட ஆடு 30 35 சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
சரி சரி
நமக்கு ரெண்டு பொம்மரி ஆடுக்கு ஆகுன்னு தான் குட்டியோட பிடிச்சது, பொட்டை குட்டியோட பிடிச்சது.
சரி. என்ன விலை சொன்னாங்க?
26 ரூபா சொன்னாங்க வேலை. ஃபைனலா 17 ரூபான்னு பிடிச்சது.
17.
ஆமா, பேட்டை அவங்க பொறுப்பு.
17ன்னா என்ன கணக்குல பிடிச்சிங்க? எனக்கு பிரிச்சு விலை சொல்லுங்க.
குட்டி 4 நாள் 8, ஆடு 8, 16 ரூபா.
ம், ஆடு 8.
16 ரூபா கிரையம். கூட 1000 ரூபா கூட தான்.
பல்லு எப்படின்னா இருக்கு?
பல்ல 6 பல்லு தான், இளம் ஆடு தான்.
6 பல்லு. இந்த ஆடை வாங்கினா நமக்கு என்ன லாபம்? என்ன லாப நோக்கத்துல வாங்கி?
ஆடு இப்ப எப்படி இருந்தாலும் ஒரு விரட்டி இருக்கும். இல்லைனாலும் நம்ம வீட்டுல போனோம்னா விரட்டிடும்.
ம் ம்
இன்னும் 5 மாசத்துல ஆடு ஈண்டிரும். எப்படி இருந்தாலும் ஒரு கிடாமரி பொம்மரி போடும். இன்னும் 2 மாசத்துல பொம்மரியும் விரட்டிடும். பொம்மரி எப்படி அது ஒவ்வொரு குட்டி போடும்.
ம் ம்
ஒரு வருஷத்துல எப்படியும் 10 50 60 ரூபாய்க்கு வித்துடலாம்.
சரி சரி. அவ்வளவு கிடைச்சிருமா?
அதுதான். ஆமா, கிடைச்சிடாதா?
ஆச்சரியமா தான் இருக்கு.
நம்ம என்ன ஒரு வருஷத்துல ஆடு ரெண்டு தீண்டுரும்ல.
ம் 6 மாசம் 5 மாசம்.
கிடாய் வீட்டுல காவல் வச்சிருந்தேன்னா 5 மாசம் தானே ஒரு ஏத்தையா.
ம் ம்
ரெண்டையும் தீண்டுரும். மாதிரி ஒவ்வொன்று ஒவ்வொரு மாதிரி போட்டுரும்.
ம்
எப்படி வைத்தாலும் 10 10 போகும்ல. ஆடு 6 பல்லு தான், 7 ஆடுனால தான் வாங்கணும்.
எத்தனை வருஷம் வச்சு வளர்த்துக்கலாம்?
இது எப்படி நான் 10 வருஷம் வச்சுக்கலாம். ரெண்டாண்டு தானே ஆடு.
10 வருஷமா? ரொம்ப மிகைப்படுத்துற மாதிரி இருக்க.
ஆடு ரெண்டாண்டு தானே. ஆடு பல்லு தேயிற வரைக்கும் வச்சுக்கலாம்.
ம்
குட்டி வளர்க்குற வரைக்கும் வச்சுக்கலாம். ஆடு வந்து பால் கறக்கணும். பால் கறக்கிறது இல்லை, நம்ம குட்டி வளர்க்கணும். காளை மாடுனா உழ ஓட்டணும், பாலுனா பால் கறக்கணும். இதுதான்.
4 கிடா, ஒரு கிடா 10,000 ரூபா.
10,000 ரூபா.
4 கிடா 40,000 ரூபா வாங்கியிருக்கீங்க.
40,000 ரூபா வாங்கியிருக்கோம்.
எதுக்காக என்ன வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் வளர்க்குறதுக்காக வாங்கியிருக்கோங்க.
வளர்க்குறதுக்குன்னா எல்லாரும் சின்ன குட்டி வாங்கி வளர்ப்பாங்க, நீங்க பெருசா வாங்கியிருக்கீங்களா?
நாங்கள் பெருசாக வாங்கியா பொங்கலுக்கு இந்த கிடாய் கிடாய் புடைகளுக்கு கொடுப்போம்.
ஆ, அப்படி கொடுப்பீங்க.
ஆமாம், ஒரு
இல்ல அப்படி பெரிய கிடாக்கள் வாங்கி வளர்த்தா லாபம் இருக்கா?
லாபம் இருக்கு, ஒரு 2000 3000 கிடைக்கும்.
குட்டி 6 குட்டி வாங்கியிருக்கு.
6 எல்லாம் பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கெடா குட்டி, கெடா குட்டி எல்லாம் கெடா குட்டி தான்.
எல்லாமே கிடா குட்டி. என்ன எல்லாம் கிடா குட்டி வாங்கிட்டீங்க? பொட்டை குட்டி வாங்கினா பெருகும்.
இப்போ இருக்கும் கெடா குட்டி தான் வளர்ப்புக்கு தோதுன்னு வாங்கிட்டோம்.
தோதுன்னா எப்படி தோது?
தோது இதுன்னு ஒரு 3 மாதத்துல வளர்த்து விற்கலாம்.
3 மாசத்துல வளர்த்து வித்துடலாமா?
காசு என்னத்த கிடைக்கிறது, மாதம் 1000 ரூபா கிடைக்கும்.
இல்ல ஆடு வளர்ப்பு எப்படி லாபம் உங்க அனுபவத்துல சொல்லுங்க. ஏன்னா எல்லாரும் வந்து சிலர்
அனுபவத்துல நல்லா வளர்த்தா லாபம். அவங்க நேரத்தை பொறுத்து இருக்கு, அதெல்லாம் சொல்ல முடியாது.
சரி.
அவங்க நேரம் நல்ல நேரம் இருந்தா கூட 10 ரூபாய்க்கு விற்கும், அல்லது 10 ரூபாய்க்கு குறையாது விற்கும்.
இதெல்லாம் ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஜோடி 24,000 ரூபா.
ஒரே ஒரு செம்மறி குட்டி, கிடா குட்டியா?
ஆ, கிடா குட்டி.
இந்த கிடா குட்டி பத்தி சொல்லுங்க.
இது கிடா குட்டி கோயில் போகுது.
கோயிலுக்கு என்ன விலைக்கு வாங்குனீங்க?
5,500.
5,500. வியாபாரி என்ன சொன்னாங்க, எப்படி குறைச்சிங்க?
அவர் 6 ரூபானாரு.
சரி.
5,500 10 போங்கன்னா 5,500 10 வந்திருக்கு.
ம் கோயிலுக்குன்னா சின்ன குட்டியா இருக்க.
இது வந்து துளுமறி போடுறது.
துள்ளுமறிக்கு.
ஆ,
துள்ளுமறிக்கு எத்தனை மாசம் இருக்கணும்? அதெல்லாம் தேவையில்லையா?
தேவையில்ல. அது மாதிரி இப்போ ஒரு 2 மாதம் குட்டியும் போடலாம்.
இல்லை செங்குட்டிலாம் போடுறாங்களா சிலர்?
செங்குட்டி வந்து ஒவ்வொரு கோயிலை பொறுத்து.
ம்
பேச்சு மாவுளுக்கு வந்து செங்குட்டி தான் போடணும்.
ஆ ஆ
இது வந்து காளிமங்கனால கலர் கராய் போடலாம். நம்ம
சரி, என்ன சொன்னாங்க, எவ்வளோ குறைச்சிங்க?
6 ரூபா சொல்லி 5,500.
கமுதியிலேருந்து வரீங்க.
ஆ ஆமாம், விற்பனைக்கு.
விற்பனைக்கு வந்திருக்கீங்களா வாங்குறதுக்கு வந்திருக்கீங்க? விற்பனைக்கு. எவ்வளோ குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
விற்பனை அது ஒரு 20-30 கொண்டு வந்தோம்.
30.
10 செட்டாடு, 25 குட்டி, மொத்தம் 35 கொண்டு வந்தோம்.
ஆ, அப்படி. அப்போ வியாபாரி தானா?
வியாபாரி.
சரி, ரைட். இந்த 3 குட்டி ஆடை பற்றி எனக்கு சொல்லுங்களேன்.
25 ரூபா வரும்.
25 ரூபா. குட்டி என்ன குட்டி?
ஒரு கிடா மாதிரி 2 பொண்ணு மாதிரி.
2 பொம்மரி.
ம் 4 பல்லு
பல்லு எப்படின்னா இருக்கு ஆட்டுக்கு? 4 பல்லு. அப்போ குறால் தான்.
ஒரு ஆள்.
ஒரு 4 பல்ல குறால் தானே சொல்றாங்க. இப்போ 25 சொல்றீங்களே, என்ன விலைக்கு கேட்குறாங்க?
அவங்க 21 கேட்குறாங்க, நாங்கள் 23 ரூபா கொடுத்துருவோம். 21 கேட்டாங்க.
21 வரைக்கும் வந்துட்டேன்.
ஆமாம், 2000 ரூபா, நான் 23 ரூபா கொடுத்துருவோம்.
இன்னும் என்ன எதிர்பார்க்குறீங்க? இன்னும் 2000 ரூபா வேணும்.
ஆமாம்,
சரி, ஏன்னா இந்த 3 குட்டி ஆடை வாங்கினா எப்படி லாபம்? ஒரு ஒரு வீட்டுக்காரங்க வாங்கிட்டு போறாங்கன்னா அவங்களுக்கு.
ஆடு குட்டி என்ன ஒரு 2 மாதம் குட்டியே அந்த முதலுக்கு போயிடும்.
ம்
ஆடு அப்புறம் நம்மளுக்கு மிச்சம் வளர்த்தாண்ட.
ம் ஆனால் இந்த 2 ஆடு என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
31,500.
31,500. இந்த ஆட்டை பத்தி சொல்லுங்க. குட்டி இருக்கா?
குட்டி கிடையாது.
குட்டி கிடையாது. அப்போ ஆடு சனையா இருக்கானே?
இளஞ்சனம் சொன்னாங்க.
சரி, இந்த ஆடை ஏன் செலக்ட் பண்ணீங்க? இந்த ஆட்டில் எப்படி பிடிச்சிருக்கு உங்களுக்கு?
இது நல்லா நெட்டு உயரம்.
எங்களுக்கு விஜயகரச குளம், நம்பக்கோட்டை பக்கத்துல விஜயகரச குளம்.
ரைட்டு. என்ன இந்த கடா வாங்கியிருக்கீங்களே, எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
இது ஃபங்க்ஷனுக்குண்ணே, ஃபங்க்ஷன், கோயில் ஃபங்க்ஷனுக்கு.
கோவில் ஃபங்க்ஷனுக்கு.
ஆமாண்ணே.
நல்ல கிடாவா பிடிச்சிருக்கீங்களே, இந்த கிடாவை எப்படி செலக்ட் பண்ணீங்க?
ஆமாண்ணே ஆமாண்ணே. நமக்கு இந்த கிடாய் பிடிச்சிருந்துச்சுண்ணே, புளியம்போர் கிடாய் நிறம் நல்லா இருக்கு. ஆமாண்ணே ஆமாண்ணே.
இந்த கலர் தான் உங்களுக்கு பிடிக்குமா? சரி, வேற என்னெல்லாம் பிடிச்சது இந்த கிடால?
கிடாய் கொம்பு ஜரெல்லாம் எப்படி இருக்கு, நல்லா புடி நல்லா இருக்கு, இறுக்கமா இருக்கு.
நல்லா இறுக்கமா இருக்கு. காய் அடிச்சதா எப்படி விலை சொன்னாங்க, எப்படி முடிச்சிங்க?
காய் அடிச்சதுதானே. விலை 17 ரூபா சொன்னாங்கண்ணே. அரை மணி நேரம் போராடி இருக்கோம், 14 ரூபாய்க்கு தீர்ந்துருக்கு.
முத விலை என்ன வச்சீங்க?
முத விலை ஒரே கொடுப்பு 13 ரூபாய்க்கு கொடுத்தோம்.
அவரு சொன்னது 4000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
17. ஆமா ஆமா.
எடுத்த உடனே 4000 ரூபா குறைச்சி விலை விளைச்சிட்டீங்க.
தீரல.
சரி,
அடுத்து 500 500 ஏத்தி 14 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. பேட்டை நான்
என்ன இட மதிப்பு, என்ன கறி இட மதிப்பு பார்த்து?
கறிக்கெல்லாம் வாங்கலண்ணே, நாங்க கோயிலுக்காக வாங்கியிருக்கோம். கறிக்காக வாங்கினா கட்டாது.
கோயில்பட்டி எத்தனை ஆடுகள் வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு ஆடு தான் வாங்கியிருக்கோம்.
ரெண்டும் ஆடு, நல்ல ஒரு கரும்போர். இது என்ன கலர்னே?
அது பிள்ளைப்போர்.
கரும்போர், பிள்ளைப்போர். ரெண்டு என்ன விலைக்கு முடிஞ்சது?
35 ரூபா.
ரெண்டும் சேர்த்து 35,000.
ஆமாம், குட்டி கிடையாது.
குட்டி கிடையாது. விலை சரிதானா? பக்கத்துல வைங்க.
ஆ, சரிதான்.
விலை சரிதானா? என்ன எதிர்பார்த்தீங்க?
நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வாங்கியிருக்கோம்.
விலை சரிதானா? அப்போ
சரிதான்.
ரெண்டு 27 ரூபாய்க்கு வாங்கினோம்யா.
27,000.
ஆமாய்யா, வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்கா எப்படி? வளர்ப்புக்குன்னா இந்த ஆடை செலக்ட் எப்படி பண்ணீங்க? இந்த ஆடை தேர்ந்தெடுத்து.
சினையா இருந்தது.
சரி,
சற்றேறக்குறைய ஒரு மாசத்துல ஈன்றோம் அப்படிங்கிற ஒரு கணக்கு வச்சு ரெண்டுமே ஒரு மாசம் 1.5 மாசம் அந்த ரேஞ்சில் ஈன்றோம் அப்படிங்கிற.
ரெண்டுமேவா? நிறசனையா இருக்கும். அப்போ ஊர்ல இருந்து வாரீங்க. எத்தனை உருப்படிகள் வாங்கியிருக்கீங்க?
3 வாங்கியிருக்கியா?
3. ஒரு தாயும் 2 குட்டியும்.
குட்டி
இந்த இதை பத்தி சொல்லுங்க, இதோட சிறப்புகள் எப்படி செலக்ட் பண்ணி வாங்குனீங்க, எப்படி உங்க மனசுக்கு பிடிச்சிருக்கு?
மனசுக்கு வளர்ப்புக்கு வேண்டி பிடிச்சிருக்கு, போய் வளர்க்கலாம்னு சொல்லி வாங்கியிருக்கோம்.
சரி, இவ்வளவு சந்தையில ஒரு ஆயிரக்கணக்கான ஆடுகள்ல இதை தேர்ந்தெடுத்து வாங்கியிருக்கீங்களே,
இது பிடிச்சிச்சு மனசுக்கு.
இல்ல நீளமா கலரா இல்ல 2 குட்டியா?
அதான் எங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிச்சு.
சரி, என்ன விலைக்கு முடிஞ்சது?
என்ன 16 ரூபாயா?
16,000. ரைட். ஆனா எத்தனை குட்டிகள் வச்சிருக்கீங்க? வித்துட்டீங்களா, வாங்கியிருக்கீங்களா?
7 குட்டி இருக்கு.
7 குட்டி.
7 குட்டி, 7 குட்டி வித்தாச்சு.
வித்துட்டீங்களா, வச்சிருக்கீங்களா, வாங்கியிருக்கீங்களா? வித்தாச்சு.
வித்தாச்சு.
அப்போ நீங்க பண்ணையில உள்ளதா, உங்க வீட்டுல உள்ளதா, பண்ணையில உள்ளதா?
பண்ணை முறையாக போட்டு வளர்த்தது.
சரி, இது எத்தனை மாசம் குட்டிகளா வாங்குனீங்க, எப்படி?
2.5 மாதத்துக்கு குட்டியாக வாங்கினோம்.
எவ்வளவு நாள் வளர்த்தீங்க?
இப்போ 11 மாதம் வளர்த்துருந்தோம்.
சரி,
ரேட்டே தான் அனுசரித்து கொடுத்துருக்கோம்.
கொடுத்தாச்சு. என்ன விலை சொன்னீங்க, என்ன விலைக்கு முடிஞ்சது?
கொடுத்தாச்சு. நாங்கள் 12 ரூபா சொன்னோம்.
ஒரு குட்டி.
ஆமாம், 11 ரூபான்னா கொடுத்துடலாம்னா அதை விட கம்மியாக வந்து இப்போ 8,500ன்னு கொடுத்துருக்கோம்.
ம் ம் ஒரு குட்டி 8,500, 17 ரூபா ஜோடிக்கு முடிஞ்சிருக்கு.
500. ஆ ஆ
16 17 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. ரைட். இந்த ஆடு வளர்ப்பு பக்ரீத்துக்காக கணக்கு பண்ணி வளர்க்குறீங்களே, அதை பத்தி சொல்லுங்க.
பக்ரீத்துக்காண்டி வளர்த்தேன்.
ம்
அது வந்து பக்ரீத்து வியாபாரம் இந்த வாரம் வியாபாரம் கொஞ்சம் சூடு இல்லை, ரொம்ப இதாக தான் நஷ்டம் தான் நமக்கு வந்து.
ம் ம் என்ன எதிர்பார்த்தீங்க குட்டி?
குட்டி வந்து ஒரு குட்டி வந்து 11,500ன்னு எதிர்பார்த்தான்.
எதிர்பார்த்தீங்க 8,500க்கு முடிஞ்சது.
8,500க்கு முடிஞ்சது.
சரி சரி, கொடுத்தாச்சு
கொடுத்தாச்சு, ஏதோ கொடுத்தாச்சு, பரவாயில்ல, கொடுத்தாச்சு.
சரி சரி. கையில நிற்காம எத்தனை கிடாக்கள் வாங்கியிருக்கீங்க?
3 கடை வாங்கியிருக்கோம்ண்ணே.
3. இதெல்லாம் என்ன தேவைக்காக போகுது?
அறுவைக்கு தான் போகுது, அறுக்கத்தான் போகுது,
அறுவை அறுப்புக்கு போகுது. எப்படி ஆர்டரா, ஃபங்க்ஷனா, கறிக்கடையா, பக்ரீத்தா?
கறி கடைக்கு தான்.
கறிக்கடைக்கு. கறிக்கடைக்கு வாங்குவீங்க, துல்லியமா வாங்குவீங்களே, இட மதிப்பு என்ன இருக்கும் ஒவ்வொரு கிடாவும்?
ஒரு கடை ஒன்று 20 கிலோ இருக்கும்.
20 கிலோ. 20 கிலோ வருமா, மேலே போகுமா?
அது 20 கிலோ 20 கிலோ வரும். இந்த குட்டி கொஞ்சம் கம்மியாக வரும்.
அந்த குட்டி கொஞ்சம் கம்மியாக வரும். என்ன விலைக்கு முடிஞ்சது? மூணும் சேர்த்து சொல்லுங்க, இல்லை தனித்தனியாக சொல்லுங்க. இந்த உஜாலாவை சொல்லுங்க.
இந்த குட்டியா?
ம்
இந்த குட்டி 21 ரூபாண்ணே.
21. அது 20.
அது 20 ரூபா, 18 ரூபா.
18 ரூபா. இன்னைக்கு சந்தையோட நிலைமையை சொல்லுங்க.
இன்னைக்கு விலை இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு.
கறிக்கடைக்காரங்களுக்கு எப்படி இருக்கு? விலை அதிகமா இருக்கு. ஒரு கிலோ கறி என்ன உழுது நீங்க வாங்கினதுல?
நாங்கள் வாங்கினது 800 ரூபா ரேட்டு போட்டு வாங்கியிருக்கோம்.
800 ரூபா ரேட்.
குருமலை கலவாசல வரோம்.
சரி, எத்தனை குட்டிகள்? சின்ன சின்ன குட்டிகளா வாங்கின மாதிரி இருக்கு.
ஆமாம், வளர்ப்புக்காக வாங்கிட்டு போகிறோம்.
இதெல்லாம் பொட்டை குட்டியா கிடா குட்டியா?
பூரா கிடா குட்டி.
பூராம் கிடா குட்டி.
ஆ ஆமாம்,
2 4 குட்டி வாங்கியிருக்கீங்க. என்ன விலைக்கு முடிஞ்சது? நாலும் சேர்த்து 22,000மா?
22,000.
22,000க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆ,
இதெல்லாம் எப்படி வளர்ப்பீங்க? எப்படி எப்போ விற்பனை கொண்டு வருவீங்க?
ஒரு 3 மாதம் வளர்ப்போம்,
3 மாசம் வளர்த்தா வித்துடலாமா?
வித்தரலாம், வளர்ந்துரும்,
அவ்வளோ பெருசா வளர்ந்துருமா? ஏற்கனவே வளர்த்துருக்கீங்களா? அனுபவம் இருக்கா?
வளர்த்துருக்கோம். ஆ, அனுபவம் உண்டு.
சரி, இதெல்லாம் எப்படி லாபம் ஆடு வளர்ப்பு உங்க அனுபவத்துல சொல்லுங்க.
நல்லா பார்க்கறத பொறுத்து இருக்கு, வேற பண்ணும்.
ஏன்னா அடுத்தவங்க பார்த்து வளர்க்கணும்.
ஆமாம் ஆமாம்,
ம் நல்லா பார்த்தா லாபம்.
நல்லா பார்த்தலாம்.
எல்லாம் தம்பி வியாபாரியா?
ஆமாம், வியாபாரி.
எத்தனை உருப்படிகள் நீங்க கொண்டு வந்தீங்க?
50 கொண்டு வந்தான்.
50. 50ன்னா 48 வித்தாச்சாப்போம்.
48 காசு.
இந்த கடாவை பத்தி சொல்லுங்க.
ரெண்டு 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 இருக்கு.
ஓனரை உள்ள விடுங்க.
ஹலோ,
பாட்டு படிங்க.
என்ன பாட்டு மாதிரி?
2 கிடா என்ன விலைக்கு முடிஞ்சது?
அண்ணா ரெண்டு கடை 28,000 கேட்குறாங்கண்ணே.
என்ன சொல்றீங்க?
நாங்கள் 35,000 ரூபா சொல்கிறோம்ண்ணே. 28,000 கேட்குறாங்கண்ணே.
28 கேக்குறாங்கன்னா ஓரளவு நல்ல விலை மாதிரி தானே தெரியுது.
இல்லைண்ணே, இந்த கடை வந்து 20 கிலோ இருக்குண்ணே. கிலோ கறி 800 ரூபா 900 ரூபா விற்கிதுங்கண்ணே.
ம்
அது ரேட்டு கம்மியாக கேட்குறாங்கண்ணே. ரொம்ப லாஸ்ண்ணே இந்த தடவை நோம்பு பெருநாள்.
எல்லாரும் பக்ரீத் விற்பனை நல்ல சிறப்பா இருக்கு அப்படி இப்படின்னு
அப்படியெல்லாம் இல்லைண்ணே, பக்ரீத்லாம் ரொம்ப லாஸ் ஆயிடுச்சுண்ணே.
எல்லாம்.
சந்தைக்கு வர இல்லை, வீட்லயே வச்சு வாங்கிறாங்க.
வீட்லயே வச்சு வாங்கிறாங்கப்பா.
வியாபாரியா பாவம் நஷ்டப்படுறாங்க.
30 ரூபாய்க்கு வாங்கினதுண்ணே 28 ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணே.
சரி சரி, 30னா கூட ஒரு 500 ரூபா வச்சு கையில கொடுத்துடலாமா லாபத்தை?
இல்லைண்ணே, ஒரு 2000 ரூபா வச்சு வித்தா தானே கட்டும். ஏன்னா ஆட்டோவுக்கு வண்டியில டூ வீலர் போட்டு எனக்கும் புள்ள குட்டி இருக்கு, எல்லாமே இருக்குதுண்ணே.
ம் ம்
யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. பெருநாளைக்கு வந்து
அப்போ கூட ஒரு 2000 ரூபா வச்சாதான், 32க்கு வச்சாதான் கரெக்டா இருக்கும்.
அது சரியா வரும். ஆனால் 20 20 கிலோ வரும்ண்ணே கிடாய்.
சந்தைக்கு வந்ததுல டாப் கலர், உயரம் எல்லாமே அட்டகாசமா இருக்கு. ஆனா இந்த கடாவை பத்தி சொல்லுங்க. வாங்கியிருக்கீங்களா, விற்க கொண்டு வந்தீங்களா?
கிலோ 69 60 தானே.
அறுவைக்கு என்ன இந்த பொங்கலுக்கு இன்னும் எவ்வளவு நாள் கிடக்கு?
60க்கு பொங்கலுக்கு பொங்கல் ஃபங்க்ஷன். அடுத்த செவ்வாய்க்கிழமை வர புதன்கிழமை கறியா இருப்போம்.
ரைட்டு. இவ்வளவு கடாக்கள்ல இந்த கடாவை தேர்ந்தெடுத்து வாங்கியிருக்கீங்களா? இந்த கடாவோட சிறப்பு சொல்லுங்க.
ஆமா, அறுக்குத்தான். அரப்பு தரப்பு தான், அறுப்பு தானே.
எப்படி பிடிச்சி போச்சு இந்த கடால?
ஆமாண்ணே, இடம் வரும்ண்ணே, இடைத்தான் வாங்கியிருக்கேன்.
2 கடா வாங்கியிருக்கலாம், 3 கடா வாங்கியிருக்கலாம்.
37 வாங்கியிருக்கேனே.
37.
ஆமாம், வியாபாரம் 45 ரூபா சொன்னாங்க.
வியாபாரி என்ன சொன்னாங்க? சரி, 37.
40, 37.
45 சொன்னது 37.
40, 37 வாங்கியிருக்கேன்.
என்ன இட மதிப்பு இருக்கும்ண்ணா இதெல்லாம்?
இடம் 40 ரூபா வரும்ண்ணே.
40 கிலோ.
40 38 வரணும்.
38.
40 38 வரணும்.
ரொம்ப துல்லியமா சொல்லுதியல.
ஆமாண்ணே.